அடுத்த வாரத்தில் அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் அமைச்சரவை மாற்றம் தொடர்பாக விவாதிப்பதற்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் டிஏபியை இன்னும் அழைக்கவில்லை என்று அதன் பொதுச் செயலாளர் அந்தோனி லாக் தெரிவித்தார். அமைச்சரவை மாற்றம் தொடர்பாக முடிவெடுப்பதென்பது பிரதமரின் முழு உரிமை மற்றும் அதிகாரத்திற்கு உட்பட்டது என்ற போதிலும் அதற்கு முன்பதாக பக்காத்தான் ஹராப்பான் கூட்டணியில் உள்ள கட்சிகளின் தலைவர்களுடன் அது குறித்து விவாதிப்பது மரபாகும் என்று போக்குவரத்து அமைச்சருமான அந்தோனி லாக் குறிப்பிட்டார். இவ்வாறு உறுப்பு கட்சிகளை அழைத்து விவாதிக்கப்படும் போது ஒவ்வொரு கட்சியும் தமது கருத்தையும் நிலைப்பாட்டையும் நேரடியாக பிரதமரிடம் கூற வாய்ப்பு உள்ளது என்று அந்தோனி லாக் தெரிவித்தார். நேற்று சனிக்கிழமை சிரம்பான் டிரான்சிட் சிரம்பான் சென்ட்ரலில் கட்டுமான திட்டத்திற்கான பூமி வேலையை தொடக்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் சிரம்பான் நாடாளுமன்ற உறுப்பினரான அந்தோனி லாக் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
உலகத்திலே first ever halal masala tea கேன்ல வந்திருக்கு. மசாலா டீ மட்டும் இல்லைங்க, டியூமரிக் மில்க் இப்படின்னு twenty four types of drinks இருக்கு. வேணுமா? எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க zero one six two five six nine one four nine.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.